மாயே விஷ்ணு மாயே மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வணக்கங்கள். Maayan Mayam சேனலை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்கிற நம்பிக்கை எங்களுக்கு உண்டு. அந்த வகையில Maayan Mayam சேனலை தொடர்ந்து இறையருளாலும் குருவருளாலும் உங்கள் நலன் பொருட்டு ஒவ்வொன்றும் சொல்லி வருகின்றோம். குறிப்பா குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, செவ்வாய் பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, சுக்கிர பெயர்ச்சி, சூரிய பெயர்ச்சி, இப்படி ஒவ்வொரு பெயர்ச்சியை பற்றியும் மாத ராசி பலன்களை பற்றியும் நம்ம பார்த்து வருகின்றோம். அந்த வகையில டிசம்பர் சுக்கிரன் பெயர்ச்சி டிசம்பர் 28ஆம் தேதி இரவு 11:48 மணிக்கு மகர ராசியிலிருந்து கும்பராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். ஆக 31 நாளைக்கு, அதாவது 28/1/2025 வரை கும்ப சுக்கிரனாக இருந்து நமக்கு பலன்களை தரப்போகிறார். இந்த சுக்கிரன் பெயர்ச்சி மிக முக்கியமானதாக பார்க்கப்படுகிறது. டிசம்பர் மாத சுக்கிரன் பெயர்ச்சியின் தாக்கம் அனைத்து ராசிகளுக்கும் இருக்கும். அந்த வகையில இந்த சுக்கிரன் பெயர்ச்சிக்கு 12 ராசிகளை பத்தி நம்ம பார்த்துன்னு வந்துட்டு இருக்கோம். குறிப்பா அதுல இப்ப விருச்சிக ராசியை பத்தி நம்ம பார்க்கலாம். இப்ப இந்த விருச்சிக ராசியை பொறுத்தவரையிலும் கும்ப ராசியில சுக்கிரன் சஞ்சாரம் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டமான பலன்கள் எல்லாம் தரும். சுக்கிரன் சஞ்சாரத்தின் தாக்கத்தால வீட்டில மகிழ்ச்சியான சூழ்நிலை நிலவும். உற்றார் உறவினர்களின் வருகையால வீட்டில் பொலிவு ஏற்படும். புதிய வீடு அல்லது வாகனம் வாங்கும் வாய்ப்பும் உண்டாகும். வீட்டை புதுப்பிப்பதற்கும் இது ஒரு நல்ல நேரம். வெளிநாட்டுல குடியேறிய உறவினர்கள் வருவதற்கான வாய்ப்பும் உள்ளது. சமூகத்துல மரியாதை அதிகரிக்கும். அதே சமயம் வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்புகள்லாம் உண்டாகும். குடும்பத்துல மகிழ்ச்சி பொங்கும். குடும்ப உறுப்பினர்கள் மத்தியில ஒற்றுமை அதிகரிக்கும். இந்த ஆண்டு முழுவதும் பணம் சேரும் வாய்ப்புகள் வந்து கொண்டே இருக்கும். கிடைக்கின்ற வாய்ப்புகளை பயன்படுத்திக் கொள்வது நல்ல பலன்களை தரும். ராசிக்கு 4ல சுக்கிரன், பிற்பாதியில் 3ல சூரியன் சஞ்சரிக்கிறதுனால ஏற்ற மிகுந்த பலன்களை அடைவீர்கள். எடுக்க முயற்சியில அனுகூலமான பலன்கள்லாம் கிடைக்கும். பண வரவு திருப்திகரமாக இருக்கும். தேவைகள் அனைத்துமே பூர்த்தியாகும். அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கும் முயற்சிகள்ல அனுகூலமான பலன்கள்லாம் உண்டாகும். குரு வக்ரகதியில சஞ்சரிக்கிறதுனாலையும் பணம் கொடுக்கல் வாங்கல் போன்ற விஷயத்துல சற்று கவனமா இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. கணவன் மனைவி இடையே வீண் வாக்குவாதங்களை தவிர்த்தால் ஒற்றுமை சிறப்பாக இருக்கும். ஆடம்பர செலவுகளை குறைப்பதன் மூலம் கடன்கள் ஏற்படாமல் தவிர்க்கலாம். உடல் ஆரோக்கியத்துல கவனமா இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். தொழில் வியாபாரத்துல நல்ல முன்னேற்றம் உண்டாகும். அடிக்கடி பயணங்கள்லாம் போகும் வாய்ப்பு அமையும். உத்தியோகஸ்தர்களுக்கு பணியில நிம்மதியான நிலை இருக்கும். உடன் வேலை செய்பவர்கள் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பதால பல்வேறு காரியங்களை எளிதில் செய்து முடிக்கக்கூடிய வாய்ப்புகள்லாம் உண்டாகும். உங்களது ஜனன ராசியே சில சமயங்கள்ல பலவித கவலைகளை தந்த போதிலும் உங்கள் கிரகங்கள் மாத்திரம் ஆட்சி பீடத்தில் அமர்ந்திருக்கிறதுனால எதை செய்தாலும் ஆதாயங்களை அடையக்கூடும். தவிர நீங்க எவ்வளவுதான் கஷ்ட திசையில இருந்த போதும் உங்களுக்கு ஒரு இலகிய சுபாவம் உண்டு. அந்த காரணத்தினாலேயே வறுமையிலும் பொறுமையை கையாண்டு பின் யோசிக்காம பல பேருக்கு பல உதவிகளை புரிவதும் பிறகு அவர்களின் ஏமாற்ற செயலை முன்னிட்டு ஏங்கி தவிப்பதுமாக உங்கள் ஜீவித காலம் முழுவதும் உங்கள் செல்வாக்குகள் முற்றும் இழந்து வருகின்றீர்கள். இனிமேலாவது அத்தகைய அபலமான குணத்தை அகற்றிக்கொண்டு அடுத்த மாதத்தில் ஒரு அபாண்டமான பழியோ அல்லது அபாண்டமான பிணியோ பொருள் விரயமோ ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. அதற்கெல்லாம் ஆழ்ந்த உங்களது கருத்தை உபயோகித்து நடந்து கொள்ளுங்கள். அலட்சியமா எண்ண வேண்டாம். இந்த சமயத்துல நீங்கள் ஒரு ஜீவனையோ பொருளையோ நாடி எண்ணமிட்டிருக்கின்றீர்கள். அது ஒரு பெரிய மனிதன் உதவியை கொண்டு இன்னும் சில வாரத்துக்குள்ள கிடைக்கும். இத்தனை நாள் பட்ட கஷ்ட திசையின் பலனாக சில தினங்கள்ல அதிர்ஷ்டவசமா பொருளோ அல்லது பாத்தியதை பெற்ற ஒரு பெண்மணியினால உதவிகளோ ஏற்படும். மனையில பெண் குழந்தை பிறக்கும். களவு போன பொருள் ஆயினும் கைவிட்டு போன பொருளாயினும் கிடைப்பதற்கு ஒரு ராசியும் உண்டு. எண்ணிய எண்ணம் இன்னும் சில வாரத்தில் வெற்றியடையும். அது மட்டுமல்ல, திருத்தணி அருகே உள்ள அகூர் பாதசனீஸ்வரர் ஆலயம் சென்று அங்குள்ள பாதசனீஸ்வரருக்கு எள்ளெண்ணெய் அபிஷேகம் செய்து பாதாள பைரவருக்கு ஒரு வெள்ளை பூசணிக்காயை இரண்டாக வெட்டி அதில் நெய் தீபம் ஏற்றி வணங்கி வரவும், வீரபத்திரரை விடாமல் வழிபட்டு வரவும், அதே சமயம் முருகன் வழிபாடு மிக மிக சிறந்தது. இதையெல்லாம் தொடர்ந்து நீங்கள் செய்து வந்தீர்களானால் உங்கள் வாழ்க்கையில் நன்மையை மட்டுமே நீங்கள் எதிர்பார்க்க முடியும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க.